ஒரு பசுமையான காட்டில் மிகவும் சுறுசுறுப்பான ஒரு அணில் இருந்தது. அது ஓடி ஆடி விளையாடுவதுடன் எப்போதும் எதிர்காலத்தைப் பற்றி யோசிக்கும் ஒரு நல்ல பழக்கத்தையும் கொண்டிருந்தது. காட்டில் இருந்த மற்ற விலங்குகள் எல்லாம் மழை பெய்யும் போது சந்தோஷமாக ஆட்டம் போடுவதுடன் சரி, தண்ணீரைப் பற்றி வேறு எதைப் பற்றியும் யோசிக்க மாட்டார்கள். ஆனால் அணிலுக்குத் தெரியும், மழைக்காலம் முடிந்ததும் கடும் கோடை காலத்தில் தண்ணீர் வற்றிப் போய் எல்லோரும் தவிப்பார்கள் என்று. மழைக்காலம் வந்தது. வெளியே பலமாக மழை கொட்டிக் கொண்டிருந்தது. குட்டிக் குரங்குகள் மழையில் நனைந்தபடி ஆடிக்கொண்டிருக்க, அணில் மட்டும் ஒரு வேலையில் மும்முரமாக இருந்தது. அது தான் சேகரித்து வைத்திருந்த பல சிறிய ஓடுகளையும் பெரிய தேங்காய்த் தொட்டிகளையும் எடுத்துக்கொண்டு மரத்தின் அடிப்பகுதிக்கு வந்தது. அந்த அணில் மரத்தின் பெரிய இலைகளை ஒரு சாய்வான கூரை போல அமைத்தது. அந்த இலைகளில் விழும் மழை நீர் எல்லாம் நேராகத் தான் வைத்திருந்த தொட்டிகளில் விழும்படி மிகச் சாமர்த்தியமாக ஏற்பாடு செய்தது. மழை கொட்டியபோது மற்ற விலங்குகள் அணில் என்ன செய்கிறது என்று ஆச்சரியத்துடன் பார்த்தன. ஒரு பெரிய முயல், அணிலே, குளம் முழுவதும் தண்ணீர் நிரம்பி வழிகிறது.
Pardon me for asking, but what exactly are you mixing in those pots?
இப்போது எதற்கு நீ இந்த தொட்டிகளில் தண்ணீரை சேகரித்து உழைக்கிறாய் என்று கேட்டது.
It looks fascinating.
அணில் பதிலேதும் பேசவில்லை.
Pardon me for asking, what exactly are you mixing in those pots?
அது சேகரித்த நீர் நிறைந்த ஒவ்வொரு ஓட்டையும் பத்திரமாக தன் பொந்தின் ஒரு மூலையில் கொண்டு போய் பாதுகாப்பாக வைத்தது. இந்த நீர் கோடை காலத்தில் பயன்படும் என்று அது தனக்குத்தானே சொல்லிக் கொண்டது. நாட்கள் நகர்ந்தன. மழைக்காலம் முடிந்து வெயில் காலம் வந்தது. வெயிலின் தாக்கம் மிகவும் கடுமையாக இருந்தது. ஆற்றிலிருந்த தண்ணீர் வற்றியது. குளம் குட்டைகள் வறண்டு போய் விலங்குகள் தாகத்தால் அங்குமிங்கும் ஓடின. குடிக்கத் தண்ணீர் கிடைக்காமல் அவை தவித்தன. அப்போதுதான் அணில் செய்த வேலை மற்ற விலங்குகளுக்கு நினைவுக்கு வந்தது. மிகுந்த தயக்கத்துடன் அவை அணிலின் பொந்துக்கு வந்தன. அணிலோ தன் பொந்திற்குள் பத்திரப்படுத்தியிருந்த மழை நீரை மெதுவாக வெளியே கொண்டு வந்தது. அந்த தூய்மையான தண்ணீரைக் கண்டதும் எல்லா விலங்குகளுக்கும் ஆச்சரியம். சிறிய தொட்டிகளில் இருந்த தண்ணீரை குடித்து தாகத்தை தணித்துக் கொண்டன. அணில் அந்த விலங்குகளை பார்த்து, நண்பர்களே, நான் மழை பெய்த போது உழைத்தேன். நீங்கள் வீணானதாக நினைத்த அந்த மழைநீர்தான் இப்போது நம் எல்லோரையும் காப்பாற்றியிருக்கிறது என்று சொன்னது. மற்ற விலங்குகள் தாங்கள் செய்த தவறை உணர்ந்தன. அன்றிலிருந்து அவை அணில் சொல்வதைக் கேட்டு சோம்பேறித்தனத்தை கைவிட்டு மழை பெய்யும் போது நீரைச் சேமிக்க கற்றுக்கொண்டன. குட்டீஸ், இந்த கதை நமக்குச் சொல்லும் நீதி இதுதான். எதிர்காலத்தைப் பற்றி நாம் எப்போதும் திட்டமிட வேண்டும். இன்று வீணாகிறது என்று நீங்கள் நினைக்கும் ஒரு சிறிய விஷயம் கூட நாளை உங்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கலாம். மழைநீர் சேகரிப்பு போல ஒவ்வொரு வளத்தையும் நாம் கவனமாக பயன்படுத்த வேண்டும்.